Thaiveedu November மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஒரே தேசம் ஒரே தேர்தல். எழுத்துருவாக்கம் நெல்லை ஜெயசிங், குரல் வடிவம் கு. பிரபு. இந்தியா உலகில் மிகப்பெரிய சனநாயக நாடு. மக்களாட்சி தத்துவத்தின் அடிநாதமாக இருப்பது மக்களே நேரடியாக வாக்களித்து தமக்கான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் முறையாகும். குடியுரிமை பெற்ற அனைத்து மக்களையும் உள்ளடக்கியதான நாடாளுமன்ற தேர்தல், மாநிலங்களில் நடைபெறுகின்ற மாநில சட்டசபைக்கான தேர்தல், மாநிலங்களிலே இருக்கும் உள்ளாட்சி நிர்வாக அமைப்புகளுக்கான தேர்தல் என மூன்று விதமான படிநிலைகளை கொண்ட தேர்தல் முறை இந்தியாவில் குறிப்பிட்ட கால இடைவெளியில் மிக சிறப்பாக நடந்து வருவது பெருமைக்குரிய நிகழ்வாகும். முப்பத்தி இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் என பரந்து விரிந்திருக்கும் இந்தியாவின் மக்கள் தொகை நூற்றி நாற்பத்தி ஒரு கோடியாகும். இருபத்தி எட்டு மாநிலங்கள் மற்றும் எட்டு யூனியன் பிரதேசங்களை உள்ளடக்கிய இந்தியாவில் தற்போதைய வாக்காளர்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி நான்கு ஆகும். இவர்கள் வாக்களிப்பதன் வாயிலாக மேற்குறிப்பிட்ட அமைப்புகளுக்கு பின்வரும் எண்ணிக்கையிலான பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகின்றனர். நாடாளுமன்றத்துக்கு தேர்வாகும் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பிரதிநிதிகள், மாநில சட்டமன்றங்களுக்கு தேர்வாகும் நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று பிரதிநிதிகள், இருநூற்றி ஐம்பது ஆயிரம் உள்ளூராட்சி அமைப்புகளுக்கு தேர்வாகும் மூன்று லட்சத்தி இருநூற்றி எழுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி தொன்னூற்றி நான்கு பிரதிநிதிகள். இவர்களில் கிராமப்புற உள்ளூராட்சி பிரதிநிதிகள் ஏறக்குறைய மூன்று லட்சத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது ஆயிரம் ஆவர். தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது மக்கள் பிரதிநிதிகள் தேர்தல் மூலம் உள்ளூராட்சி அமைப்புகளிலே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகின்றனர். இவை அனைத்தும் இந்திய சனநாயகத்தை உலக அரங்கிலே உயர்த்தி பிடிக்கும் அமைப்புகளாகும். இம்மூன்று படிநிலை அமைப்புகளின் பிரதிநிதித்துவ காலம் ஐந்து வருடங்களாக இருப்பதால் ஐந்து வருடத்திற்கு ஒருமுறை இவ்வமைப்புகளுக்கு தேர்தல் நடைபெற வேண்டும் என்பதை இந்திய அரசியல் அமைப்பின் சட்ட விதிகள் தெளிவாக குறிப்பிட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் பெற்றது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை நாடாளுமன்றம் மற்றும் அனைத்து மாநில சட்டமன்றங்களுக்கான தேர்தல் ஒரே நேரத்தில் நடைபெற்றது. ஆனால் பிற்காலங்களில் பல்வேறு சட்ட சிக்கல்கள் ஏற்பட்டதன் காரணமாக அவ்வாறான ஒரே தேர்தல் என்பது நடைபெறவில்லை. இந்நிலையில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தது முதல் பிரதமரான மோடி அவர்கள் ஒரே தேசம் ஒரே தேர்தல் என்பதை வலியுறுத்தி வரலானார். நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடைபெறும் போது அனைத்து மாநில சட்டசபைகளுக்கும் உள்ளூராட்சி அமைப்புகளுக்கும் ஒரே காலப்பகுதியில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதை இது சுட்டிக்காட்டுகின்றது. இதேபோன்று ஒரே தேர்தல் என்ற கோரிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் எழுந்தபோது அப்போதைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் அதற்கு முக்கியத்துவம் அளிக்கவில்லை.
ஆனால் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் தாய் அமைப்பான ஆர் எஸ் எஸ் நாடு முழுவதும் ஒரே தேர்தல் என்னும் முறையை கடுமையாக ஆதரிப்பதுடன் அதனை செயற்படுத்தவும் வலியுறுத்தி வருகின்றது. ஒரே நாடு ஒரே குடும்ப அட்டை என்ற திட்டத்தை நிறைவேற்றிய மோடி அரசு ஒரே நாடு ஒரே சட்டம் ஒரே மொழி ஒரே கலாச்சாரம் என்பனவற்றை நோக்கி நகரத் தொடங்கியுள்ள வேளையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை கொண்டுவர திட்டமிட்டு வருகின்றது. இது ஒன்றிய பாஜக அரசின் சர்வாதிகாரத்தை நோக்கிய பயணமாகும். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நாடாளுமன்ற சனநாயகத்தின் மீது, கூட்டாட்சி தத்துவத்தின் மீது நடத்தப்படுகின்ற கண்மூடித்தனமான தாக்குதலாகும். இது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் ஆணிவேரையே வெட்டி எறிகின்ற நடவடிக்கையாகும். இது முழு அதிகாரத்தையும் ஓரிடத்தில் குவிக்கின்ற முயற்சியாகும். இவ்வாறான மறைமுக அதிகார குவிப்பு சனநாயகத்தை மழுங்கச் செய்து சர்வாதிகாரத்தை முன்னிலைப்படுத்திவிடும். இது அமலானால் அரசியல்வாதிகள் நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விடும். அரசியல் அமைப்பு மக்களின் பங்களிப்பை அவ்வப்போது பிரதிபலிக்கும் ஒரே நடைமுறை தேர்தல் மட்டுமே. காலத்திற்கு காலம் தேர்தல் நடைபெறாத பட்சத்தில் மக்களுக்கு அரசியல்வாதிகள் பொறுப்பு சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லாமல் போய்விடும். தேர்தல் செலவு. ஒரே தேசம் ஒரே தேர்தல் என்பதை கொண்டுவர விரும்பும் பாஜக கூறும் பிரதான காரணம் என்னவென்றால் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதால் செலவினங்கள் குறையும் என்பதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பொதுத் தேர்தல் பத்து கோடி செலவிடப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி பதினான்கு மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபது கோடியாக இருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அது எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு கோடியாக தேர்தல் செலவு அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனால் இதனை விட அரசியல் கட்சிகளும் வேட்பாளர்களும் செய்யும் செலவு பல மடங்காகும். சென்டர் ஆஃப் மீடியா ஸ்டடி வெளியிட்டு வரும் புள்ளி விவரங்களின்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஐம்பத்தி ஐயாயிரம் முதல் அறுபதாயிரம் கோடி செலவிடப்பட்டுள்ளமை தெரிய வருகின்றது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தல் செலவை விட இது இரு மடங்கு அதிகமாகும். அதே நேரம் இரண்டாயிரத்தி பதினாறு அமெரிக்க அதிபர் தேர்தல் செலவு நாற்பத்தி ஐயாயிரம் கோடியாகும். தேர்தல் நன்கொடை என்ற பெயரிலே தேர்தல் பத்திரம் மூலம் பெருமளவு நிதியை திரட்டும் பாஜக அரசு வேட்பாளர்களின் செலவுகளையோ வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதையோ தடுக்க போதிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முன்வருவதில்லை. மாறாக அரசின் அதிகாரப்பூர்வ செலவை மட்டுமே கருத்தில் கொண்டு தேர்தல் செலவை குறைக்க வேண்டும் என்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் பாஜகவின் தேர்தல் ஊழலும் பேசுபொருளாகி வருகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டில் பாஜகவின் தேர்தல் செலவு ஆயிரத்தி எண்ணூறு கோடியாகும். இது அனைத்து கட்சிகளின் மொத்த தேர்தல் செலவில் இருபது வீதமாகும். அக்கட்சியின் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செலவானது இருபத்தி ஐயாயிரம் கோடியாக அதிகரித்துள்ளது. இது மொத்த தேர்தல் செலவின் நாற்பது வீதமாகும். தேர்தல் நிதியை திரட்டிக் கொள்ளும் ஏற்பாடாக தேர்தல் பத்திர முறையை மோடி அரசாங்கம் கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் சிறு பெரு நிறுவனங்களிலே இருந்து பெருந்தொகையான பணத்தை ஆளும் கட்சி என்ற வகையிலே பாஜக மட்டுமே திரட்டி வருகின்றது.
வாக்காளர்களுக்காக செலவிடப்படும் பணத்தொகை அதிகரித்து வருகின்றது. வாக்காளர்களுக்கு ஒவ்வொரு தேர்தலின் போதும் பதினையாயிரம் கோடிக்கு மேல் செலவிடப்படுவதாகவும் அறியப்படுகின்றது. விளம்பரங்களுக்கென இருபத்தி ஐயாயிரம் கோடி வரை செலவாகின்றது. இவ்வாறு தேர்தல் என்பது பணமழையுடன் இணைந்திருப்பதால் இந்திய தேர்தல் முறையில் கோடீஸ்வரர்கள் மட்டுமே தேர்தலில் போட்டியிட முடியும் என்ற நிலை உருவாகியிருக்கின்றது. இவ்வாறு இந்திய தேர்தல் முறையை உற்று நோக்கும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையிலே செலவு குறையும் என்பது ஏற்கத்தக்க ஒன்றாக இல்லை. இந்திய தேர்தல் முறையிலே வாக்குச்சீட்டு நடைமுறை ஒழிக்கப்பட்டு வாக்களிப்பு இயந்திரங்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளன. தொன்னூற்றி நான்கு கோடி வாக்காளர்கள் உள்ள நிலையில் இதற்கான வாக்குப்பதிவு இயந்திரங்களின் இவிஎம் தேவை அதிகமாகும். அவற்றை கொள்வனவு செய்ய பெருந்தொகை பணம் செலவிட வேண்டியிருக்கும். உள்ளூராட்சி அமைப்புகள் சேரும்போது இதற்கான செலவு பல மடங்காக கூடும். தற்போதைய எண்ணிக்கையை விட மூன்று மடங்கு மின்னணு வாக்கு இயந்திரம் தேவைப்படும் என முன்னாள் ஆணையாளர் திரு எஸ் ஒய் குரோஷி கூறியுள்ளார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களுடன் அதே அளவு விவிபேட் இயந்திரங்களும் வாக்களித்ததை உறுதிப்படுத்தும் இயந்திரங்களும் வாங்க வேண்டியிருக்கின்றது. இவற்றுக்கான நீண்ட காலம் காத்திருக்க வேண்டிய நிலையும் ஏற்படும். இரண்டாயிரத்தி பதினாறில் மோடி அவர்கள் இது தொடர்பாக அப்போதைய தேர்தல் ஆணையாளராக இருந்த திரு நசீம் சைதி அவர்களிடம் கேட்டபோது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாங்க பெருந்தொகையாக பல லட்சம் கோடிக்கு மேல் தேவைப்படும் என கூறியதுடன் அவற்றை பதினைந்து வருடங்களுக்கு ஒருமுறை மாற்ற வேண்டிய செலவினமும் ஏற்படும் என்று கூறினார். எனவே பொருட்செலவு குறையும் என்று கூறும் காரணம் நடைமுறையில் ஏற்புடையதல்ல. பெரும் செலவை குறைக்க வேறு பல வழிகளை கண்டறிய வேண்டுமே அன்றி ஒரே தேர்தல் பொருத்தமான தீர்வாகாது. வருடந்தோறும் பல லட்சம் கோடிகளை பெருநிறுவனங்களுக்கு தள்ளுபடி செய்யும் ஒன்றிய பாஜக அரசு தேர்தல் செலவை ஒரு பொருட்டாக கூறுவது உள்நோக்கமே அன்றி வேறு ஒன்றுமில்லை. தற்போதைய தேர்தல் முறையிலே செலவு என்பது அரசுகளுக்கு பெரும் சுமையாக இருப்பதாக பாஜக அரசு கூறுவதில் உண்மைத்தன்மை இருப்பதாக தெரியவில்லை. ஒவ்வொரு மாநில வரவு செலவு திட்டத்தில் மாநில தேர்தல் செலவை ஒப்பிட்டு பார்ப்பின் அது மிகவும் குறைவான வீதத்தையே காட்டுவதாக இருக்கும். உதாரணமாக தமிழ்நாட்டுக்கான ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் தேர்தலுக்கான செலவு என்பது சைபர் தசம் சைபர் நான்கு வீதமாகும். இச்செலவை மாநில அரசுகளே செய்கின்றன, ஒன்றிய அரசு செலவு செய்வதில்லை. இதனாலே மாநிலங்களுக்கு பெரிய சுமை ஏற்பட போவதில்லை. மாநில தேர்தல்கள் பல கட்ட தேர்தல்களால் மனித வளம் வீணாவதாகவும் அரசு இயந்திரம் தடைப்பட்டு விடுகிறது என்றும் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுவதாகவும் ஒரே தேர்தலை ஆதரிப்போர் கூறி வருகின்றனர். ஒரே மாநிலத்தில் அல்லது ஒரு பகுதியிலே நடைபெறும் தேர்தல்களால் மற்றைய மாநிலங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. வளர்ச்சி பணிகளிலும் தடை ஏற்படாது. புதிய திட்டங்களுக்கு தேர்தல் நடைபெறும் பகுதியிலே மட்டுமே தடை இருக்கும். ஏற்கனவே நடைபெற்று வரும் பழைய திட்டங்களுக்கு தடை இருப்பதில்லை. மாநில தேர்தல்களிலே தேசிய கட்சிகளின் மாநில பிரிவுகள் ஈடுபடலாம். அமைச்சர்களும் டெல்லியிலே ஒன்றிய அரசு பணிகளில் கவனம் செலுத்தலாம்.
மாநகர தேர்தலுக்கும் பிரதமர்தான் செல்ல வேண்டும் என்பது அவசியமற்றதும் தவிர்க்கப்பட வேண்டியதுமாகும். தேர்தல் என்பது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி அல்ல. சனநாயகத்திலே அது மனித சுவாசம் போன்றது. சனநாயகம் உயிர்ப்புடன் இருக்க அது நடந்து கொண்டே இருக்க வேண்டும், தடைப்பட்டு விடக்கூடாது. அவ்வப்போது நடைபெறும் மாநில தேர்தல்கள் இந்திய சனநாயகத்தை செழுமையாக்குகின்றன. மாநில தேர்தலின் போது மட்டுமே மாநில மக்களின் பிரச்சனைகள், தேவைகள் கவனத்தில் கொள்ளப்படுகின்றன. மாநில தேர்தல் மக்களோடு மிகவும் நெருக்கமானவை. மாநில மக்களின் சின்னஞ்சிறு தேவைகள் முதற்கொண்டு அனைத்தையும் மாநில அரசுகளே கவனித்து வருகின்றன. அரசியல் கட்சியின் திரும்ப திரும்ப தங்களை நாடி வந்து பார்க்க வேண்டும் என்பதையே மக்கள் விரும்புகின்றனர். இதனாலே மாநில மக்களுடன் தொடர்பிலே உள்ள மாநில கட்சிகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. பாராளுமன்ற தேர்தலுடன் சேர்ந்து மாநில சட்டமன்றத்திற்கும் தேர்தல் நடைபெறும் போது மாநில மக்களின் பிரச்சனைகள் பின்னுக்கு தள்ளப்பட்டுவிடும். தேசிய பிரச்சனைகள் மட்டுமே முக்கியத்துவம் பெறும் நிலை ஏற்பட்டுவிடும் என்பதில் தவிர்க்க முடியாததாகிவிடும். ஒரே தேர்தல் உள்ளூர் மக்களின் பிரச்சனைகளை அடியோடு காலி செய்துவிடும். மாநிலங்களின் முக்கியத்துவம், மாநில கட்சிகளின் முக்கியத்துவம் வெகுவாக குறைந்துவிடும். இது டெல்லியை மையப்படுத்திய ஏனைய ஆட்சி அமைப்புகளை செயலிழக்கச் செய்துவிடும். மாநில தேர்தல் நடைபெறும் போது மட்டுமே ஒன்றிய அரசு மாநில நலனிலே கவனம் கொள்கின்றது. அதற்கு நல்ல உதாரணமாக இருப்பது வரும் மாதங்களில் நடைபெற இருக்கின்ற ஐந்து மாநில தேர்தல்களாகும். தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அடிக்கடி இம்மாநிலங்களுக்கு பயணம் மேற்கொள்ளும் இன்றைய பிரதமர் தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்பதை எதிர்பார்த்து அம்மாநில மக்களின் பிரச்சனைகளை கவனிக்க தொடங்கியிருக்கின்றார். இந்திய பிரதமர் மோடி அவர்கள் அம்மாநிலங்களின் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு இப்போதுதான் அடிக்கல் நாட்டி வருகின்றார். பதினான்கு மாநிலங்களில் பாஜக ஆட்சி தற்போது இல்லாத நிலையில் மாநில தேர்தல்களில் வெற்றி பெறுவது அவருக்கு அவசியமாகின்றது. இவ்வெற்றியை தனித்தனியாக நடக்கும் தேர்தல்களில் பெற முடியாது என்ற நிலையில் ஒரே தேர்தல் மூலம் பிரதமரை மட்டுமே முன்னிறுத்தி மாநிலங்களில் வெற்றி பெறலாம் என்பது மோடி அவர்களின் கணக்காகும். இவ்வாறு ஒரே தேர்தல் என்று வரும்போது மாநில நலனை கூர்ந்து கவனிக்கும் போக்கு இல்லாமல் போய்விடும். உள்ளூராட்சி அமைப்புகள். இந்தியாவின் உயிர் துடிப்பு கிராமங்களில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆறு புள்ளி ஐந்து லட்சம் கிராமங்களில் இந்தியாவிலே இருக்கின்றன. இந்திய மக்கள் தொகையில் அறுபத்தி எட்டு தசம் எட்டு வீதம் பேர் இக்கிராமங்களில் வாழ்கின்றனர். நாட்டின் வளர்ச்சியில் கிராமங்களின் பங்கு மிகவும் முக்கியமானதாகும். இக்கிராம மக்களின் தேவைகளை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு இருக்கின்ற நிலையில் அவர்களின் சிறிய தேவைகள் முதற்கொண்டு கண்டறிந்து நிறைவேற்றத்தக்க இயந்திரமாக இருப்பது உள்ளூராட்சி அமைப்புகளாகும். அவர்களின் அடிப்படை தேவைகளாக கண்முன்னே இருப்பது குடிநீர், பாதை வசதி, மின்சாரம், கழிப்பிட வசதி, ஆரம்ப மருத்துவம் போன்றவைகளாகும். இதனை அவர்களுக்கு நிறைவேற்றி தரத்தக்க பிரதிநிதிகளை தெரிவு செய்யும் தேர்தலின் போது பிரதம வேட்பாளர்கள் வாக்களிக்க கோருவது கிராம மக்களின் தேவைகளை திசை திருப்பும் செயலாகிவிடும்.
தேர்தலின் போது எதன் அடிப்படையில் வாக்களிப்பது என்ற தடுமாற்றம் ஏற்படும். கிராமங்களின் தேவை, கோரிக்கை என்பது மாநில அரசுகளுடன் தொடர்பானது. அவர்களுடன் பிரதிநிதிகளை தெரிவு செய்ய தனியான தேர்தல் நடத்துவதே சரியான சனநாயகமாக இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலுடன் சேர்த்து இந்த தேர்தல்களும் நடத்தப்படும் என்பது அர்த்தமானதாகும். அது வாக்காளர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தும். எனவே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதற்கு உள்ளூராட்சி அமைப்புகளை உட்படுத்துவது கிராமிய மக்களுக்கு இழைக்கும் மிகப்பெரிய துரோகமாகும். சட்ட சிக்கல்கள். நாடு முழுவதும் ஒரே தேர்தல் எனும்போது நடைமுறை சிக்கல்களுடன் சட்ட சிக்கல்களும் ஏற்படுவது தவிர்க்க முடியாததாகிவிடும். இதற்காக எல்லா மாநில அரசுகளும் உள்ளாட்சி அமைப்புகளும் கலைக்கப்பட வேண்டிய நிலை ஏற்படும். மக்கள் வாக்களித்து தெரிவு செய்யப்பட்ட ஓர் ஆட்சியை முன்கூட்டியே கலைப்பது மக்களாட்சி தத்துவத்திற்கு எதிரானதாகும். மக்களும் கட்சிகளும் இதனை கடுமையாக எதிர்க்கும். ஒரே தேர்தலை முன்னிட்டு அனைத்து மாநில சட்டமன்றங்களையும் ஒரே நேரத்தில் கலைப்பதால் மிக பெரும் அரசியல் நெருக்கடி உருவாகும். அரசியல் சாசன சிக்கல் ஏற்படும். இந்திய ஜனநாயகம் பலவீனப்படும். இடையிலே சட்டமன்றங்களை கலைத்து ஐந்து வருடம் முடியும் வரை ஜனாதிபதி ஆட்சியை அமல் நடத்த வேண்டி வரும். அது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானதாகும். நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் ஆட்சி கலைக்கப்பட்டால் மறுதேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அரசியல் அமைப்பு கூறுவதை மறுத்து ஜனாதிபதி மூலம் ஆட்சியை தொடர்வது விதிகளுக்கு புறம்பானதாகும். ஐந்து வருடம் ஆட்சிக்காக தெரிவு செய்யப்பட்ட ஓர் அரசை கலைக்க முற்படும் போது நாடு முழுவதும் கொந்தளிப்பான நிலை உருவாகும். மறுபுறம் ஆட்சியை நீடிக்க வேண்டும் என்பதற்காக வாக்காளர்களின் விருப்பத்திற்கு புறம்பாக கட்சி தாவல், குதிரை பேரம் போன்ற சனநாயக விரோத செயல்கள் நடைபெறவும் வாய்ப்பு உருவாகும். நடைமுறையிலே உள்ள இன்றைய அரசியல் அமைப்பு சட்டப்படி ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த முடியாது. அதற்கு அரசியல் அமைப்பின் பல அம்சங்களை திருத்தவும் மாற்றி அமைக்கவும் வேண்டி வரும். இந்திய அரசியல் அமைப்பின் முக்கிய விதிகளாக இருக்கும் எண்பத்தி மூன்று, எண்பத்தி ஐந்து, நூற்றி எழுபத்தி இரண்டு, நூற்றி எழுபத்தி நான்கு, முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு ஆகிய விதிகளிலே திருத்தங்கள் செய்திட வேண்டி வரும். இவ்வாறு அரசியல் அமைப்பை திருத்தம் செய்வதற்கு நாடாளுமன்ற இரு அவைகளிலும் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்குகள் சாதகமாக பெற வேண்டும். மேலும் மாநில சட்டசபைகளின் பெரும்பான்மை சம்மதமும் அவசியமாகும். இவை அனைத்தையும் ஆழ்ந்து கவனத்தில் கொண்டு செய்திட வேண்டியது மிகவும் அவசியமாகும். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினெட்டில் நீதிபதி திரு பி எஸ் சவுகான் தலைமையிலான சட்ட ஆணையம் அரசுக்கு அளித்த ஆய்வறிக்கையில் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது சாத்தியம் இல்லை என கூறியுள்ளது. இந்தியாவின் பல பகுதிகள் இன்றும் பதற்றம் நிறைந்தனவையாக காணப்படுகின்றன. பல கட்டமாக நடைபெறும் இன்றைய தேர்தலின் போது கூட ஏராளமானோர் வன்முறையால் கொல்லப்படுவதை காண முடிகின்றது. இந்நிலையில் ஒரே தேர்தல் எனும்போது மிகப்பெரிய அளவிலே பாதுகாப்பு ஏற்பாடுகள் அவசியமாகும். எனவே இதற்கு விடை காண வேண்டியதும் அவசியமாகும். அரசியல் லாபம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற மோடி அவர்களின் முன்னெடுப்பு என்பது மக்கள் நலன் சார்ந்ததல்ல. அது ஒரு பகுதியினரின் ஒரு கட்சியின் அரசியல் லாபம் சார்ந்ததாகும். பல மொழி, கலை, பண்பாடு என பன்முகத்தன்மை கொண்ட இந்திய தேசத்திற்கு ஒரே தேர்தல் அவசியமற்ற ஒன்றாகும். பனிப்பிரதேசங்கள், பாலைவனங்கள், வனப்பகுதிகள், மலைப்பிரதேசங்கள் என பல்வேறுபட்ட புவியியல் மற்றும் பருவநிலை வேறுபாடுகள் கொண்ட இந்திய தேசத்திற்கு ஒரே நேரத்தில் தேர்தல் என்பது மிக பெரும் சவாலாகவும் மிக்கதும் பொருத்தமற்றதுமானதாகும். பாதுகாப்பு, புவியியல், போதிய அரச ஊழியர்கள் போன்றவற்றை கருத்தில் கொண்டு நவம்பரில் நடைபெற இருக்கின்ற ஐந்து மாநில தேர்தல்கள் மாதம் முழுவதும் நான்கு கட்டங்களாக நடைபெற இருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே ஒரே தேர்தல் நாட்டின் பன்முகத்தன்மையை, சனநாயக விழுமியங்களை அழித்தொழித்துவிடும் என்ற உண்மையை உணர்ந்து கொள்வது அவசியமாகும். ஒரு முறை மக்களின் அனுமதியை வாங்குவதனூடாக தங்களின் செயல் திட்டங்கள் அனைத்தையும் தங்கு தடையின்றி நிறைவேற்றிக் கொள்வதே பாஜக அரசின் நோக்கமாகும். இன்று இருக்கின்ற ஜனநாயக அமைப்புகள் ஊடாக மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ள எந்த தடையும் இல்லாத நிலையில் ஒரே தேர்தல் என அவர்களை மாற்ற முயற்சிப்பதில் மறைமுக செயல் திட்டங்கள் இருக்கக்கூடும் என்பதே இதன் பின்னணியாக தெரிகின்றது. பெல்ஜியம், ஸ்வீடன், தென்னாப்பிரிக்கா, நேபாளம் போன்ற சிறிய நாடுகள் குறைந்த அளவு வாக்காளர்களை கொண்டிருப்பதால் அங்கு ஒரே தேர்தல் சாத்தியமாக இருக்கின்றது. ஆனால் பரந்துபட்ட துணைக்கண்டமாகவும் பெருந்தொகையான வாக்காளர்களையும் கொண்டுள்ள இந்திய நாட்டில் இது சாத்தியமில்லை என அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இதற்கான பயணம் எளிதானதல்ல. இது முழுக்க முழுக்க ஒரு கட்சியின் நலன் சார்ந்ததாகும். தேச நலன் என்று கூறுவது வெறும் வார்த்தை ஜாலமாகும். இந்தியாவை இந்து ராச்சியமாக, இந்துத்துவ நாடாக மாற்றுவதே அவர்களின் மறைமுக நோக்கமாக உள்ளது. ஓரிடத்திலே அதிகாரத்தை குவிப்பதனூடாக இதனை அடையலாம் என நம்புகின்றனர். அவர்களின் நோக்கம் அதிகாரத்தை ஓரிடத்திலே குவித்து அனைவரது கவனத்தையும் ஒன்றிய அரசை நோக்கி திசை திருப்புவதாகும். அதனூடாக ஒட்டுமொத்த அரசியல் சூழலை பாஜகவின் கொள்கை கோட்பாடுகளை நோக்கி நகர்த்துவதாகும். இதனாலே மக்கள் தங்களின் அதிருப்தியை காட்ட ஐந்து வருடங்கள் காத்திருக்க வேண்டி வரும். இந்நாட்டு மக்களின் வாக்களிப்பினூடாக தங்களின் அதிருப்தியை காட்ட வழியில்லாமல் போய்விடும். ஏதாவது ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடக்க இருக்கும் போது மட்டுமே முழு தேசத்துக்குமான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை குறைப்பு நடைபெறுவதை காண முடிகின்றது. எங்காவது நடைபெறும் தேர்தலூடாக மக்களின் வெளிப்படுத்தும் அதிருப்திக்கான வாய்ப்பு ஒரே தேர்தலின் மூலம் பறிக்கப்படுகின்றது. இவ்வாறு எதிர்ப்பு வெளிப்படாத ஐந்து வருடங்களில் தாங்கள் எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்ள பாஜகவினரால் முடியும். ஆனால் இது ஆபத்தான சர்வாதிகாரத்துக்கான பயணமாகும். மேலும் ஒரே தேர்தல் என்பது அதிபர் ஆட்சி முறையை நோக்கிய பயணத்தின் தொடக்க புள்ளி எனவும் கூறப்படுகின்றது. பன்முகத்தன்மையே இந்தியாவின் முகம், அதுவே இந்தியாவின் பலம் என உலக நாடுகளிடம் கூறி பெருமைப்பட்டுக் கொள்ளும் மோடி அவர்கள் அதிபர் ஆட்சியை நோக்கி காய் நகர்த்துவது சரியல்ல. மாநிலங்கள் இணைந்த கூட்டாட்சி முறையே இந்திய தேசத்திற்கு உகந்ததாக உள்ளது.
அதிகாரத்தை ஓரிடத்திலே குவித்து ஆர் எஸ் எஸ் எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கொடுப்பதே இன்றைய ஆட்சியாளர்களின் நோக்கமாகும். ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம் நோக்கிய பயணத்தை ஒரே தேர்தல் வாயிலாக நிறைவேற்றும் முயற்சியை தொடங்கிவிட்டார்கள். அதனை அடையும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதி மாண்புமிகு ராம்நாத் கோவிந்த் தலைமையிலே ஒரு குழுவை அமைத்து ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற முடிவுக்கு வந்த பின்னர் வெறும் கண் துடைப்புக்காக அமைக்கப்பட்ட குழு இதுவாகும். எதிர்க்கட்சி உறுப்பினர் எவரும் இல்லாத நிலையிலே அவர்களின் அறிக்கை நூறு சதவீதம் பாஜகவின் எண்ணங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். எனவே மக்களோடு திரண்டு கடுமையாக எதிர்ப்பதனூடாக மட்டுமே இதனை தடுத்து நிறுத்த முடியும். இன்றைய இந்திய நாடாளுமன்ற ஆட்சி முறையிலே அதிருப்தி ஏற்பட்டால் பிரதிநிதிகளை திரும்ப அழைக்கும் முறையோ, முக்கியத்துவம் வாய்ந்த மசோதாக்களுக்கு மக்களிடம் கருத்து கேட்கும் முறையோ இந்திய ஜனநாயக முறையில் இல்லை. இந்நிலையிலே நாட்டு மக்களின் மனநிலையின் குரலை அறிவதற்கு இன்று நடைமுறையிலே உள்ள தேர்தல் முறையே சிறப்பானதாக கருதப்படுகின்றது. எனவே எதிர்காலத்தில் இந்தியாவின் நலன் கருதி இந்திய மக்கள் இப்போதே ஒன்று திரண்டு ஒரே தேர்தல் முறைக்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டியது மிகவும் அவசியமாகும். நன்றி.